ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோருண். சார், எனக்கு வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆகுது. இதுவரையில் எந்த ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நான் பெறலை. எனக்கு எப்போ தான் சார் நல்ல காலம் பிறக்க போகுது? ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இனிமேல் வந்தா என்ன வராட்டா என்ன அப்படிங்கிற ஆதங்கப்படுபவர்களை நாம் ரொம்ப பேரை பார்த்துருக்கோம். ரோட்டில் போய்கிட்டே இருப்பாங்க, அவங்களாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. அட போப்பா போப்பா அப்படின்னு பயங்கரமாக கத்துவாங்க. ஏன்னா அவங்க மனநிலை அந்த மாதிரி பாதிச்சிருக்கு. எந்த ஒரு யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறவில்லை. அப்போ இப்படியாப்பட்டவங்கள ரோட்டில் போகிறவங்க, சைக்கிளில் போகிறவங்க, வண்டியில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, ட்ரெயினில் போகிறவங்க, அவங்களாம் பேசி அவங்களா அவங்களுக்கு அவங்களே சலிச்சுக்கிடுவாங்க. இது நம்ம நிறைய பேரை வாழ்க்கையில் பார்த்துருக்கோம். அப்படி நீங்கள் சலிச்சுக்கிறா அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்து தான் ஆகணும். புது வருஷம் பிறந்தாச்சு. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. இந்த தமிழ் புத்தாண்டில் பனிரெண்டு ராசிகளில் மூன்று ராசிக்காரர்கள் மிகவும் யோக பலனையும் அதிர்ஷ்டத்தையும் அடையப் போகிறார்கள். அவர்கள் யார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மொத்தம் பனிரெண்டு ராசிகள். அந்த பனிரெண்டு ராசியில் முதன்மையாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மூன்று ராசிகள் எந்த எந்த ராசிகள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க அவங்களுக்கு குரு வந்து இப்போ ஜென்மத்தில் வர்றார், ராகு ஒன்பதில், கேது வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறார், வரப்போகிறார். இப்படி வரப்போகும் இந்த பெயர் சனி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். சனியும் ராகுவும் ஒன்பதாம் இடம் கும்பத்திலே. இப்படியாகப்பட்ட இப்படி அமர்ந்த கிரகங்கள் மிதுன ராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய போகிறார்? ராசியிலே குரு இருக்கிறார். ராகு ஒன்பதாம் இடமான குடும்ப கும்பத்தில் இதை கும்பத்திலேயும், கேது மூன்றாம் இடமான சிம்மத்திலேயும் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப யோகத்தை கொடுத்துத்தானே ஆகணும். கும்பராகு கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறாங்க.
ஞானகாரகன் கேது உங்கள் ராசியை, அதாவது மிதுன ராசியை பார்ப்பது இறை அருள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். இதுவரையில் சாமியை விழுந்து விழுந்து கும்பிட்டுருப்பீங்க, எல்லா கோயிலுக்கும் போயிருப்பீங்க, போகாத கோவில் இல்லை, பண்ணாத அர்ச்சனை ஆராதனை பரிகாரங்கள் இல்லை. ஆனால் எந்த ஒரு நல்ல பலனும் ஏற்படவில்லை. இப்போ உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கேது பகவான் உங்கள் ராசியை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார், மிதுன ராசியை. அப்போ மிதுன ராசிக்கு நட்பு கிரகமான சனி ஒன்பதாம் இடத்துல இருந்து தனது சொந்த வீட்டில் இருந்து அவர் பார்க்கும் பார்வையும் நல்ல பார்வை. மூன்றாம் பார்வையாக பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை அல்லவா பார்க்கிறார். அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி சனி மூன்றாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பது எல்லாவித லாபங்களையும் கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். சொந்த வீட்டில இருந்து சனி பார்க்கிறார். கும்ப சனி கும்பராகு கொட்டி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லிடலாம். மிதுன ராசிக்கு ராகு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் ராகு இருந்து அவரும் தனது பார்வையால் லாபஸ்தானத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்ப்பது எல்லா வித எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுப்பார். ஒரு புதிய உங்கள் உடம்புல ஒரு புது தெம்பு உண்டாகும், ஒரு பராக்கிரமம், ஒரு வீரத்தை வெளிப்படுத்துவீர்கள். மூன்றாம் இடம் என்பது வீரம், தைரியம், பராக்கிரமம் அல்லவா? அந்த மூன்றாம் இடத்துல கேது, சிம்ம கேது உங்கள் ராசியை பார்க்கிறார். ஆக இந்த சனி ராகு கேது மூன்று கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கு. குரு ஜென்ம குரு தான். ஜென்மராமர் சீதையை சிறை வைத்தது மனத்திலே அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இருப்பினும் குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படின்னு சொல்லிருக்காங்க. குரு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ குரு ஒன்பதாம் பார்வையாக ராகுவை வேற பார்க்கிறார். அப்போ குரு சண்டால யோகம் அல்லவா? அந்த யோகத்தையும் கொடுத்துத்தானே ஆகணும். எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் இதுவரையில் பட்ட துன்பங்கள், துயரங்கள், அவஸ்தைகள் எல்லாம் நீங்கி இனிமேல் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது. வாழ்க்கையிலே ஒரு வளமான வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்ததாக அதிர்ஷ்டமடைய போகும் ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்கு குரு ஏழாம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கிறார். குரு ஐந்தேழில் நிற்க கரிபெரி யோகமாம், அரசர் சேவையாம், ஆனந்த வாழ்வாம். அப்ப உங்கள் மிதுனத்தில் இருக்கும் குரு உங்கள் ராசியை தனுசு ராசியை அல்லவா பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அப்போ குரு பார்க்க கோடி தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி தோஷங்கள் எல்லாம் மறைந்து யோகங்களை அடையும் காலம் தனுசு ராசிக்கு வரப்போகுது அப்படின்னே சொல்லிடலாம். ராகு வேற உங்கள் ராசியை மூன்றாம் பார்வையாக ஆன்டி கிளாக்கில் பார்க்கிறார். அடுத்து பதினொன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை வேற பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம். உங்களுடைய ராசியை பார்ப்பது ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கும்பராகு அல்லவா. சனியுடன் சேர்ந்து பார்ப்பதால் சனியும் ராகுவும் சேர்ந்தால் அதுவும் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும். சனியும் ராகுவும் உங்கள் ராசியை ராகு பார்க்கிறார், ரா ராகு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்ப்பது உங்களுக்கு வலு கூடுதல் அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுக்கு நல்லதை செய்யவே இந்த ராகுவும் குருவும் வருகிறார்கள். கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை மிதுனத்தை பார்க்கிறார். அப்ப இறையருள் உண்டு. குருவருள் என்றால் திருவருள் கிட்டும் அப்படிம்பாங்க. குருவின் அருள் வேணுங்க. எங்கே போனாலும் குருவின், நம்மளுடைய ஆசிரியர் குருவின் அருள் இருந்தால் எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். திருவருள் கிட்டும். திரு என்றால் அதாவது கடவுள்களின் அருள் கடாட்சகம் கண்டிப்பாக கிட்டும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு கொட்டி கொடுக்க போகிறார். கொடுப்பதில் ராகு வல்லவர். அவர் கும்பத்தில் இருக்கிறார், சனியுடன் சேர்ந்து இருக்கிறார். அப்ப சனி ராகு சனி ராகுவும் சேர்ந்தால் கொடுத்துத்தானே ஆகும். இதைத்தான் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்வதுண்டு. மேலும் ராகு ஐந்தாம் இடமான மேசராசியை பார்ப்பது ஒரு நல்ல யோக பலனை கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக தனுசு ராசிக்காரர்களும் ஒரு லாபத்தை அடைந்து ஒரு அதிர்ஷ்ட பலனை பெறப்போகிறார்கள். இதுவரையில் பட்டதெல்லாம் போதும், தொட்டது துலங்கப் போகுது அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் தொட்டதெல்லாம் துவங்கும், தோட்டமெல்லாம் காய்க்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் ராசியை குரு பார்க்கிறார், ராகு பார்க்கிறார். கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பது ஞானகாரகன் அல்லவா? நல்ல ஞானத்தை கொடுப்பார், சிறந்த புத்தியை கொடுப்பார், தெளிந்த சிந்தனையை கொடுப்பார். சிந்தனை தெளிந்தால் எல்லாவற்றிலையும் ஜெயித்து விடலாம் அப்படின்னு சொல்லிடலாம். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டென்று கொட்ட போகிறது. என்ன சாமி சொல்றீங்க, ஏழரை சனி நடக்கிறது எப்படி என்றால், கும்பராசிக்கு அதிபதி சனி, அந்த வீட்டிற்கு அதிபதி சனி பகவான் ஏழரை சனியாக இருந்தாலும் அவ்வளவாக கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். ராகு வேற உங்கள் ராசிக்கே வருகிறார். ஆக சனியும் ராகுவும் சேருகிறார்கள் கும்பத்திலே. கும்பராகு கொட்டி கொடுப்பார் அல்லவா?
கேது ஏழாம் இடமான சிம்மத்திற்கு வரப்போகிறார் சித்திரை பதிமூன்றாம் தேதி. அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று விடுகிறது. ராகுவும் கும்பத்தில் இருப்பதும் ஒரு நல்ல விஷயமே. கும்பராகு கொட்டி கொடுப்பவராச்சே. கேது ஏழாம் இடமான சிம்ம ராசியில் இருந்து கும்பத்தை பார்ப்பதும் யோக பலன். ராகுவும் கேதுவும் சமசப்தம பார்வையாக பார்த்து கொள்கிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. ராகுவும் கேதுவும் இருவரும் ஒருவர் ஒருவர் ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையாக பார்க்கிறார்கள். அப்ப யோக பலனை கொடுத்து விடுவார் ஞானகாரகன். மோட்சகாரகனும் சம்பந்தப்பட்டிருப்பதால் உங்களுக்கு மோட்சங்கள் கிட்டும். இறைப்பணியில் நாட்டம் கொள்வீர்கள். கோவில்களில் உயர்ந்த பதவிகளை பெறுவீர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு நாட்டம் உண்டாகும். நீங்கள் வசிக்கும் பகுதியில் ஒரு விஐ விஐ போலவே விஐபி போலவே வலம் வருவீர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஏழரை சனி நடக்கும் என்று காரணம், ஏழரை சனி நடக்குதே அப்படின்று கவலைப்பட வேண்டாம். கும்பராசிக்கு அதிபதி சனி. கும்பம் சனியின் சொந்த வீடு, எனவே பயப்பட தேவையில்லை. கும்பராசிக்கு குரு, ராகு, கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஜாதகமாக இருப்பதால் மேன்மை அடைவது நிச்சயம். உழைப்பால் உயரக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். உழைப்பை எருவாக்கி அதன் மூலம் பல வெற்றிகளை பெற போறீங்க. துன்பமில்லா வாழ்க்கை இனி கும்பத்திற்கு என சொல்லி இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.